சட்டமைய ஆள ஆளப்போகின்ற முதல்வர் எங்கள் எடப்பாடியை முன்னிட்டு வருகின்ற மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி அவருடைய வருகிறது அதற்கு விருதுநகர் மாவட்ட மேற்கு மாவட்டத்தின் சார்பாக பத்தாம் தேதி ரத்த தானம் தேதி தங்கத்தேர் பன்னிரெண்டாம் தேதி அன்னதானம் மூன்று நிகழ்ச்சிகள் இருபத்தி பேருக்கு அன்னதானம் வழங்குகிறோம் ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் ரத்தான வழங்குகிறார்கள் அரசு மருத்துவமனை சிவகாசி அரசு மருத்துவமனை ராஜமலை அரசு மருத்துவமனை சில்லுத்தூர் அரசு மருத்துவமனை பெருநகர் மெடிக்கல் கல்லூரி மருத்துவமனை சிவகாசியில் பட்டாசு உயிரிழப்பு நிறுத்த ரத்தத்திற்காக அரசு மருத்துவமனையினுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக அறுநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் செவ்வாய் மட்டும் கொடுப்போம் மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் ரத்த தானம் தலைவர் எடப்பாடியுடைய விழாவை முன்னிட்டு இருபத்தி ஏழைகளுக்கு பொங்கல் மற்றும் அன்னதானம் வழங்குகிறோம் ஆறு இடங்களிலே முக்கிய ஆலயங்களிலே தங்கத்தெருத்து சிறப்பு வழிபாடு செய்கிறோம் மற்ற எல்லா இடங்களிலும் உள்ள பிரசித்தி பெற்ற தேவாலயங்கள் ஆலயங்கள் பள்ளிவாசர்களில் அவரவர் மத வழிபாடு படி பிரார்த்தனை செய்து இடப்பாளர் நிவரோடி வாழ வேண்டும் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சிறப்பு பிரார்த்தனை செய்கிறோம் இந்தியா பதவி முயற்சியை இது வந்து நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் எடுத்திருக்கின்ற எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நடவடிக்கை பகல்காம் என்ற ஒரு அற்புதமான இடத்திலே காஷ்மீரிலே நமது நாட்டில் போயிருந்த அப்பாவிகளை அநியாக சுட்டுக் கொண்ட பயங்கரவாதிகளை ஒடுக்குவதற்காக இந்திய அரசு நேற்று நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு மேல் எடுத்த நடவடிக்கையை உலகமே பாராட்டுகிறது உள்ள அத்தனை பேர் பாராட்டினார்கள் நாங்கள் முழுமையாக பாராட்டுகிறோம் விருதுகூர் மாவட்ட அதிமுக முழுமனதோடு பாராட்டுகிறது அவருடைய நடவடிக்கையை மோடி எடுத்து அவர்கள் எடுத்த நடவடிக்கை முழுமனதோடு பாராட்டுகிறோம் அது மட்டுமல்ல போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு பிரதமர் நடவடிக்கை பிரதமர் மோடியினுடைய கட்டளை நடவடிக்கைக்கு மத்திய உள்துறை அமைச்சர் கட்டளை கட்டளையே நடக்கின்ற நடவடிக்கைகளுக்கு திருநெல்வேலி மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக மேற்கு மாவட்டத்துடைய அதிமுக ஆயிரம் இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கலவு பொச்சல எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் ஆயிரம் பேர் யுத்த காலத்துக்கு சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் போர்க்களத்தில் துணை உதவி செய்வதற்கும் நாள் இடைப்பட்ட துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்தில் பணியாற்றுவதற்கும் ஆயிரம் இளைஞர்கள் எனது தலைமையிலே போர்க்கும் நாங்கள் இந்திய உணர்வோடு வழியில் வந்தவர்கள் நாங்கள் நெறிமுறையை பழக்கத்தை படப்பிடித்து இந்திய ராணுவத்தினுடைய முழு சுதந்திர வேட்கையை தெரிந்தவர்கள் நாங்கள் என்ற காரணத்தினால் இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்பு இன்றைக்கு யுத்த உதவி நடக்கிறது இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறது இந்த யுத்தம் பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் இந்த யுத்தத்திலே அதிமுக பங்களிப்பு நிச்சயம் இருக்கும் அண்ணா திமுக தேசத்தின் மீது பற்று கொண்டவர்கள் அடையாளமாக தேவையான சொன்னால் ஆயிரம் பேர்களை திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து சிவகாசியிலிருந்து ராஜபாளத்திலிருந்து சில்லுத்திலிருந்து இந்த மாவட்டத்திலிருந்து அழைத்துச் செல்வதற்கு நான் தயாராக இருக்கேன் ஆண்டு அதிமுக ஆட்சி தொட நாலாவது ஆண்டு வந்து என்ன சொல்ல அஞ்சாம் ஆண்டு தொடங்குது முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவருடைய நினைவு போயிருந்தோங்க அவருடைய ஆட்சியை பத்தி அஞ்சாவது ஆண்டு ஆட்சியிலே எந்த வாங்கும் நிறைவேற்றல சொல்லு எதை சொல்லு எதை அவருக்கு புரியல நீட்கள் ரத்து பண்ணுவோம் சொன்னாங்க வந்த உடனே உடனடியாக நீட்டை ரத்து பண்ணும் சொன்னார் யாரு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார் முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார் முத கையெழுத்து ஒரே கையெழுத்து அதுக்கப்புறம் ஒரு கோடி கையெழுத்து வாங்கினாங்க நாலு வருஷம் ஆச்சு நீட் ரத்தாக மதுக்கடையை முழுமுதுவாக மூடுவோம் தமிழ்நாட்டில் தான் இளம் விதவிகள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சகோதரி கனிமொழி கொண்டு சொன்னார்கள் ஸ்டாலின் சொன்னார் கருப்புடி வீடு வீடு கருப்புடி எல்லாம் வந்து தூக்கி நின்னாரு ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் கோடிக்கு வருமானத்தை கூட்டிருக்காங்க சாராயத்தில் அதுவும் செய்யல நீ என்ன பண்ணியிருக்காங்க பள்ளியில் கல்லூரியில் படித்த மாணவருடைய கடன்களை ரத்து பண்ண போறது ரத்து பண்ணிருக்காங்களா நகைக்கடன் ரத்து பண்ணிருக்காங்களா ஏற்றத்தாழ்வு இல்லாமல் பொருளாதார வேறுபாடு பாகுபாடு பார்க்காமல் நகைக்கடன் ரத்து பண்ணிருக்காங்களா எதுவுமே செய்யலையே செஞ்சே இன்ஜினியர் நடத்தும் அரிசி வேலையை கூட்டிருக்காங்க பருப்பு வேலையை கூட்டிருக்காங்க மரண வேலையை கூட்டிருக்காங்க எல்லா வேலையும் கூட்டிருக்காங்க எந்த எல்லா வேலையும் தாறுபார பூச்சி கம்பி வேலை செங்கல் வேலை சிம் வேலை எல்லாம் ஏறிப்பூச்சி எந்த வேலை குறைஞ்சிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்து என்ன செய்ய இருநாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவு வருது பட்ஜெட்ல குடும்பத்துக்கு ஒரு சாதாரண குடும்பத்தில் ஆயிரம் ரூபாய்க்கு வாடகை நாலாயிரம் ரூபாய் கொடுக்க வாங்க அண்ணாதிமுக ஆட்சியில் எடப்பாடி ஆட்சியில் பத்தாயிரம் இருந்த போதும் குடும்பத்தை நடத்திக்கலாம் அதிகபட்சம் பதினஞ்சாயிரம் இருந்த போதும் இன்னைக்கு ஐம்பதாயிரம் குடும்பத்தை நடத்த முடியும் சாப்பாடு மூணு தான் சாப்பாடு முடியும் இல்ல ஒருவேளை சாப்பாடு தான் அந்த அளவுக்கு நிலவ மாறி இருக்கு எடப்பாடி ஆட்சியுடைய சிறப்பையும் ஸ்டாலின் ஆட்சியுடைய கஷ்டகாலத்தை பாருங்கள் பிரித்து பாருங்கள் பகிர்ந்து பாருங்கள் அப்போது தெரியும் ஸ்டாலின் சொல்வது பொய்யா அண்ணாதிமுக சொல்வது பொய்யான்னு ஸ்டாலின் சொல்வது அத்தனை பொய் எடப்பாடியா சொல்லுவது அவர் நேர்மையான வார்த்தைகளை சொல்கிறார் உள்ளதை சொல்கிறார் நல்லதை செய்கிறார் கும்மையை சொல்லுகிறார் செய்தியை சொல்லுகிறார் அப்படிப்பட்ட தலைவன் தான் நாட்டை ஆள வேண்டும் ஸ்டாலின் மீண்டும் ஆட்சிக்குவதற்காக பொய்யான வேஷங்களை குழு மூட்டையில் அழுத்து விடுகிறார் அது நடக்காது நடக்கக்கூடிய வாய்ப்பு இனிமேல் கிடையாது தமிழ்நாட்டு மக்கள் வெளித்தேற்று விட்டார்கள் அருமையான சம்பத்தியடியே இந்த தேர்தல் அடிப்பார்கள் குறுப்பேசி அண்ணாதிமுக ஏற்கட்டும் திமுக இறங்கட்டும் சார் நாலாண்டுகளுக்கு நாலாண்டுகள் அச்சு சிறப்பாக நடந்தது தான் மக்கள் சிறப்பான ஆட்சின்னு போய் நச்சான்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஸ்டாலின் கேட்டிக் கொடுத்துருக்காரு எந்த மக்கள் நச்சான்று கொடுத்துருக்காங்க வீட்டில் போய் கழுத்துக்காக வச்சிருக்க குத்துராம்கள் கேட்க சொல்லுங்க

பழைய ஓய்வு திட்டத்தை கேட்டு போராடி அவங்க தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாங்க அவங்க திட்டத்தை நிறைவேற்றல அரசு ஊழியரும் பாதிக்கப்படுறாங்க அரசாங்கத்துடைய ஆசிரியரும் பாதிக்கப்படுறாங்க பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க மக்கள் சந்தோஷமா இருக்கா சொல்லி இவரும் சந்தோஷமா இருக்காரு முதலமைச்சருடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கு அவருடைய வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அது உண்மைதான் மற்றவர்கள் வருத்தத்தில் இருக்காங்க அதற்கு தகுந்த தக்க பதிலடியை இருபத்தி தேர்தல் முடிவு சொல்லும் அங்க போய் பட்டம் அமைக்கும் போது அவன் கண்ணுக்கு மாதிரி தான் தெரியும்

மக்களுடைய நன்மையை கருத்தில் கொள்வதே கிடையாது தங்களுடைய சுயநலம் அவருக்கு எது சுயநலமாக தெரிகிறதோ அவர்கள் சொந்த சொந்த இடங்கள் அவருக்கு வேண்டிய ஒரு இடங்கள் ஆளுங்கு சேர்ந்த இடங்கள் இருந்தால் அங்க இருக்கக்கூடிய கழிப்பிடங்களை இடிக்க வேண்டும் அதுதான் நோக்கமே ஒழிய பொதுமக்கள் அத்தனை பேரும் கொந்தளிச்சு போய் ஒரு திமுக மாமன்ற உறுப்பினரே நேற்று தீக்குடிக்க போயிருக்காரு அவர் அண்ணா திமுக கிடையாது திமுக உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் உதயசீலர் ஜெய்சவர் அவர் போய் தீக்குடிக்கு போய் என்ன கட்சி நான் சொல்லுங்க நான் சொன்னா தப்பு நீங்க ஆனால் திமுக நடவடிக்கை எல்லாமே வந்து கேலிக்குறிதாகி போச்சு மாநகராட்சி இன்னைக்கு பேநகராட்சி ஆகி போச்சு மாநகராட்சியில் எந்த வேலையும் நடக்கல எதுவுமே சிவாசி மாநகராட்சி அசிங்கப்பட்டு போச்சு பூரா கம்சர் கரப்சர் கூட அரவாகி போச்சு ஆனால் இதெல்லாம் மாத்தணும் சொன்னா ஆட்சி மாற்றம் கட்டாயம் தேவை நானும் அதிகாரத்தில் இருந்திருக்கேன் பத்து வருஷம் மந்திரியா இருந்திருக்கேன் பாஞ்சு வருஷம் நகராட்சியுடைய வைச்சியமா இருந்திருக்கேன் இப்படிப்பட்ட இளநிலை அரசியலை ஒரு காலம் செய்தது கிடையாது ஆகவே அதிமுக நல்ல ஏழு அண்ணா அதிமுக ஆளுகின்ற இடத்துக்கு வரப்போகிறது முகம் முதலமைச்சராக போகிறார் தமிழ்நாடு வாழப் போகிறது தமிழ் மக்கள் வாழப்போகிறார் சந்தோஷமா வாழப் போகிறார்